ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனதிலும் ஏறுமுகம். நான் மாரிமாள் சரவணன். குருவே சரணம், குருவின் திருவடிகளே சரணம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. இன்றைய பதிவு நாம வந்து வியாழக்கிழமை தோறும் ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு கேட்போம் இல்லையா? இந்த சத்திய வாக்கு கேட்டதன் மூலமே ஒருத்தர் வந்து பாபாவின் பக்தர் ஆயிருக்காரு. அவருக்கு நடந்த அற்புதம் தான் இந்த பதிவுல இருந்து நம்ம பார்க்க போறோம். உண்மையிலேயே ரொம்ப மெய் சிலிர்ப்பா இருக்க போதுங்க இன்றைய பதிவானது. அதனால வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு சில அற்புதமான தகவல் எல்லாம் பார்த்துருக்கோம். என்ன அப்படின்னா, வருகின்ற சனிக்கிழமை பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி, ஆடி கிருத்திகை அப்படின்னு ரொம்ப விசேஷமான நாட்கள் வந்து நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இந்த நாளுக்காக பல பேர் காத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ கோகுலாஷ்டமி வந்து பார்த்தீங்கன்னா வருடம் வருடமே வந்து வீடே ரொம்ப கோலாகலமாக எல்லோரும் ரொம்ப அற்புதமான முறையில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து நம்ம கொண்டாடுவோம் இல்லையா? பெருமாளுக்கே உரிதான ஒரு நாள் அப்படின்னா சனிக்கிழமை சொல்லலாம். அந்த சனிக்கிழமை அன்று கோகுலாஷ்டமி கிருஷ்ணரோட வழிபாட்டு முறையை வந்து ரொம்ப சிறப்பான முறையில் எடுத்து செய்யுங்க. எல்லோருக்கும் நீங்கள் கேட்டதை கேட்ட வண்ணமே கிருஷ்ணர் வந்து உங்களுக்கு அருள் புரிவார், சரிங்களா? இந்த கோகுலாஷ்டமி விரதம் இருந்து எத்தனையோ பேருக்கு அவங்க வீட்டுக்கு ஒரு கண்ணனோ ராதியாவே வந்து பிறந்திருக்கிறாங்க இல்லையா? அதுக்கு நன்றி சொல்லக்கூட வகையில தான் இந்த கோகுலாஷ்டமி வருடந்தோறுமே எல்லாருடைய வீட்லயுமே வந்து ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அதே போல குழந்தை பாக்கியம் வேணும்னு சொல்லி காத்திருக்கிறவங்க நீங்களும் கிருஷ்ண பரமாத்மாவை மனதார வழிபாடு செய்யுங்க. உங்க வீட்டுக்கும் ஒரு குட்டி கிருஷ்ணராகவோ குட்டி ராதையாகவோ அடு அடுத்த வருடமே வந்துருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அழகான முறையில நீங்க அலங்காரம் செய்து உங்க வீட்டுல கிருஷ்ண பரமாத்மாவுக்கு நன்றி சொல்ற வகையில நீங்க கிருஷ்ண வழிபாடை நீங்க செய்யுங்க. அதோட ஆடி கிருத்திகைக்காக பல பேர் காத்துட்டு இருக்கீங்க. ஏன்னா ஏன்னா நமக்கு ஏற்கனவே ஆடி கிருத்திகை ஏற்கனவே ஒரு முறை வந்தாலுமே கூட இந்த ஆடி கிருத்திகைக்காக வேண்டி ஏலக்காய் மாலையெல்லாம் போட்டு ஆர்டர் போட்டு வெயிட்டிங்ல வந்து இருக்கிறாங்க. இந்த கிருத்திகை தான் பல அநேகமான கோவில்கள்ல வந்து ஆடி கிருத்திகை வந்து வழிபாடு செய்யறாங்கன்றதுனால இந்த கிருத்திகைக்காக நீங்க காத்துட்டு இருப்பீங்க. எல்லோருமே நல்ல முறையில நீங்க வந்து அன்று உபவாசமாக இருந்து வீட்டுல இருக்கக்கூடிய வேலுக்கும் முருகப்பெருமானுக்கும் நல்ல முறையில அபிஷேகம் செய்து அறுசுவையும் சமைச்சு நம்ம வீட்டில் வந்து வழிபாட்டு முறையை நல்லபடியாக செய்யுங்க. ரொம்ப தூரத்தில் இருக்கிற கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு கிடையாதுங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கும் ஏதாவது ஒரு சின்ன முருகர் கோயில் இருக்கும், அங்கே போயிட்டு நீங்கள் நிம்மதியாக வழிபாட்டு முறையை செய்துட்டு வாங்க. பெரிய கோயிலுக்கெல்லாம் போய் தான் நம்ம வந்து கிருத்திகை வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இல்லை பக்கத்து ஊரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு நல்லபடியாக ஆடி கிருத்திகை வழிபாட்டு முறையை செய்து முடிச்சுட்டு வாங்க. அந்த கோயிலுக்கே போக முடியலன்னா பரவாயில்லைங்க, முருகரை உங்கள் வீட்டுக்கு வர வச்சிருங்க. அவருக்கு என்னங்க, திருப்புகழ் பாடினா ஓடி வந்துட போறாரு. பஞ்சாமிர்தம் பாடினா அதை விட சொல்லவே வேணாம். பஞ்சாமிர்தத்தை பாடி முடிக்கிறதுக்குள்ள உங்க வீட்டு வாசல்ல முருகப்பெருமான் நிக்க போறாரு. அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன கவலை? எப்படி கூப்பிட்டாலும் கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடிய தெய்வமா முருகப்பெருமான் இப்போ இருக்கிறாரு. பேசிட்டு இருக்கும் போதே மயில் சத்தம் கேட்குது. எங்கிட்ட எத்தனையோ பேர் பேசுவாங்க, கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருப்பாங்க. பின்னாடி மயில் கத்தும், சேவல் கத்தும், அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். எல்லா வகையிலுமே நம்ம கூட வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்காரு முருகப்பெருமான். அப்புறம் நமக்கு என்னங்க கவலை? கோவிலுக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை, வீட்டுக்கே நம்ம முருகப்பெருமான் வர வச்சிடலாம். அதனால சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்க, கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ் அன்று முழுவதுமே நூத்தி எட்டு திருப்புகழ் நான் பாராயணம் செய்து முடிக்கிறேன்னு ஒரு சங்கல்பம் எடுத்து படிச்சு பாருங்க. புதுசா ஏதாவது பண்ணுங்க. முருகர் வந்து எங்கேயுமே போக விடாதீங்க, உங்க பக்கத்துலயே அவர் உட்கார அளவுக்கு நீங்க கட்டி போட்டுருங்களேன். திருப்புகழ் படிச்சாலே சொல்ல வேணாம், முருகர் அங்கேயே வந்து அமர்ந்துருவார். அதனால நீங்க அப்படியே வந்து அழகா சங்கல்பம் எடுத்து படிச்சு பாருங்க, பேரானந்தமா இருக்குங்க. அதனால இந்த ஆடி ரொம்ப சிறப்பான முறையில் வழிபாடு செய்யுங்க. நீங்கள் கேட்டதை கேட்ட வண்ணமே முருகப்பெருமான் அருள்பாலிக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். சரி, இன்று நமக்கு ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கா என்ன சொல்ல போறாரு அப்படின்னு வந்து பார்ப்போமா? ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம். சாயப்பா, பல பேர் பல ஆர்வங்களுடன் காத்துட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஓம் சாய்ராம். பாபா நமக்கு என்ன கொடுத்திருக்காரு தெரியுமா? இருபத்தி ஒன்றாம் அத்தியாயம் பாகம் வந்து பாகம் வந்து நூத்தி எழுபத்தி ஒன்பது, அதாவது நவவித பக்தியை பத்தி பாபா வந்து சொல்றார். நவவித பக்தி என்றால் என்ன தெரியுமா?
ஸ்ரவணம்,
அதாவது கடவுள் அல்லது மகான்களின் வரலாற்றுகளையும் கதைகளையும் பக்தர்களிடம் கடவுள் புரியும் திருவிளையாடல்களையும் கேட்பதன் மூலம் பக்தியை பெருக்கிக் கொள்ளுதல், இது ஒரு வகை. இன்னொன்று கீர்த்தனை. கடவுள் அல்லது மகான்களின் புகழையும் மேன்மையும் கருணை புரியும் பேராற்றலையும் பாடலாக பாடி பக்தியை மேம்படுத்தி கொள்ளுதல், இது ஒரு வகையான பக்தி. மூன்றாவது
ஸ்மரணம்,
கடவுளை மகான்களை அவர்களின் உருவத்தினை மனதில் நிறுத்தி இடைவிடாத தியானித்து தம் பக்தியின் மூலம் இறைசக்தியை உணர்தல் மூன்றாவது பக்தியாக சொல்லப்படுகிறார். நான்காவது பாத சேவனம். கடவுளையோ மகான்களையோ பாதார விந்தங்களை கதியென பற்றி முழுமையாக சரணடைந்து தன்னை ஒப்படைத்து பக்தியை வெளிப்படுத்துதல் நான்காவது பக்தியாக சொல்லப்படுகிறது. ஐந்தாவது அர்ச்சனை. கடவுளை அல்லது மகான்களை கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலோ நாமாவளி கூறி பூ பழம் கொண்டு பூஜித்தல், இதுவும் ஒரு வகையான பக்தி. ஆறாவது நமஸ்காரம். சிரம் பணிந்து கரம் குவித்து பக்தி சிரத்தையுடன் கடவுளையும் மகான்களையும் மனம் ஒருமித்து வணங்குதல், இது ஒரு வகையான பக்தி. ஏழாவதா தாஷ்யா, அதாவது கடவுளுக்கோ மகான்களுக்கோ அன்றி அவர்களின் அடியார்களுக்கோ அன்றி கடவுளின் ஆலயங்களுக்கு சேவை மற்றும் திருப்பணிகள் செய்து அதன் மூலமாக நம்முடைய பக்தியை வெளிப்படுத்துதல். எட்டாவது சக்தியா, அதாவது கடவுளையோ மகான்களையோ நட்புணர்வுடன் தன்னை அவர்களோடு ஐக்கியப்படுத்தி கொண்டு நட்புரிமை பாராட்டுதல், ஒரு தோழனை போல அவர்களை பாவித்து உரிமையுடன் கோரிக்கை விடுதல். அதாவது சுந்தரமூர்த்தி நாயனார் இறைபக்தி தோழமை உணர்வை போல நம்முடைய பக்தியும் நம்முடைய கடவுளிடம் இருப்பதும் அது ஒரு வகையான பக்தி.
ஒன்பதாவது ஆத்ம நிவேதனம். தன்னையே கடவுளிடம் ஒப்படைத்து, அதாவது நம் உடல் பொருள் ஆவி அனைத்தையுமே உனக்காகவே நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு நம்ம முழுமையாக சரணாகதி அடைவது தான் ஒன்பதாவது நவவித பக்தியில் அடங்குதுங்க. இந்த ஒன்பது நவவித பக்தியில் நீங்கள் எந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் இருந்தாலும் சரி, பாபாவோட பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு நிச்சயமாக உண்டு. இன்று பாபா கொடுத்த சத்தியவாக்கின் மூலமா மூலமாக பல பேரோட கேள்விகளுக்கு இன்று பதில் கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ரொம்ப அற்புதமான சத்தியவாக்கா இன்று பாபா நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நவவித பக்தி என்பதை இதை தான் குறிக்கின்றது என்றதை ரொம்ப அற்புதமா வந்து பாபா நமக்கு இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. சரி, இந்த சத்தியவாக்கின் மூலமா ஒருத்தருக்கு நடந்த அற்புதம் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அருள் பாண்டி அப்படின்ற ஒரு தம்பிங்க. ஆமாங்க, எப்பவுமே இது வரைக்கும் நான் வந்து ஒரு சகோதரிகளுக்கு நடந்த அற்புதம் தான் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இன்று முதல் முறையா வந்து ஒரு தம்பிக்கு நடந்த அற்புதம் வந்து சொல்ல போறேன். தம்பி நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முருக முருகப்பெருமானா ரொம்ப பிடிக்கும். அவருடைய அற்புதங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வராங்க. ஆனா வியாழக்கிழமை அப்படின்னாலே கட்டாயமா பாபாவுடைய அற்புதங்கள் நம்ம சேனல்ல வரும் இல்லையா? தம்பி வந்து முதல் முறையில வியாழக்கிழமை வர வீடியோ பதிவு மட்டும் பார்க்க மாட்டாரா, ஸ்கிப் பண்ணி விட்டு வரோம். இதை நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஏன்னா முருகர் வீடியோ மட்டும் தான் பார்ப்பாங்க, பாபா வீடியோ அதிகமாக பார்க்க மாட்டாங்க, அதுக்கு லைக்கும் விழாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் முருகர் வீடியோ மட்டும் தான் ஓடுது, பாபா அது ஓடலைன்றதுக்காகலாம் நான் நிறுத்த மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய என்னுடைய குரு பக்தியானது ஓடுது இல்லை, என்னுடைய பாபாவை பற்றி நான் பேசியே ஆகணுன்றதுக்காக தான் வியாழக்கிழமை அன்னைக்கு போட ஆரம்பிச்சதன் மூலமாக எவ்வளோ பேர் பாபாவோட பக்தராக இருக்கீங்களே, இதுதானே என்னுடைய வெற்றி அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அதே அதே போல தான் தம்பியும் ஆரம்ப காலத்தில் வந்து இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி விடுவாராம். ஆனால் போக போக இந்த ஸ்டார்டிங்கில் இந்த ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு சொல்கிறோம் இல்லையா, அது வரைக்கும் மட்டும் கேட்பாராம். இன்னைக்கு என்ன சொல்ல வராரு, ஒரு ஆர்வம் வந்து உங்களுக்கு தூண்டுற வகையில இருக்கும் இல்லையா? இன்று பாபா என்ன சொல்ல போறாரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா கேட்க கேட்க ஆரம்பிச்சு அவர் அதுக்கப்புறம் அவர் பண்ணக்கூடிய அற்புதங்கள்லாம் இதெல்லாம் பார்க்க பார்க்க பாபா வந்து அவருக்கு அவரே அறியாம அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அதோட ஒரு நாள் வந்து வீடியோ பதிவுல பாபாவுக்கு ஆரத்தி எடுத்து பாபாவுடைய அந்த பாடல் சேர்த்து ஒரு ஷார்ட் வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன். இதையும் அந்த தம்பி பார்த்துருக்காங்க. அவரே அறியாம பாபாவோட ஆரத்தி பாடல் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இப்போ ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வரநாமம் ரொம்ப பிடிக்கும், சஷ்டி கவசம் ரொம்ப பிடிக்கும். நம்மளாம் ஒரு சிலருக்கு வந்து இந்த பாடல் அப்படின்னால மனசுக்கு ரொம்ப எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் அந்த பாடல் கேட்டால் நான் வந்து தெம்பாயிடுவேன் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள ஒரு பாடல் இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த தம்பிக்கும் பாபாவோட ஆரத்தி பாடல் மேலே ஒரு ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு. தொடர்ந்து பாபாவை பற்றி தேட ஆரம்பிக்கிறாரு. அதாவது ஒரு சில விஷயம்லாம் ஃபோன்லலாம் பார்க்க ஆரம்பிச்சதும் என்ன இது நம்மளே அறியாமல் பாபாவை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு அவர்களே ஒரு எண்ணம். அன்று கரெக்டாக ஒரு நாள் வியாழக்கிழமை அன்று ஒரு நாள் வியாழக்கிழமை பாபாவோட அற்புதங்களை அவர் பார்க்குறாரு. அதில் ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கா நான் வந்து உன்னுடைய இல்லத்திற்கு எந்த ரூபத்தில் வேணாலும் நான் வருவேன், நாயாகவும் பூனையாகவும் ஏதாவது ஒரு சிட்டுக்குருவி ரூபமாக கூட நான் உன்னுடைய இல்லத்துக்கு நான் வருவேன் அப்படின்ற மாதிரி அவருடைய சத்திய வாக்கு கேட்டதும், நம்ம வீட்டுக்கு பாபா வருவாரா, அப்போ எப்படி வருவார், எந்த ரூபத்தில் வருவார் அப்படின்னு இவர் அப்படியே யோசிச்சுட்டே அப்படியே வாசல் கிட்ட வெளியே வந்து நிற்கிறாரு. ஒரு பைரவர் வந்து நிற்கிறார், அந்த நாய் வந்து நிற்குது. தம்பி உடனே அதை பார்த்ததும், பாபா வந்து நாய் வடிவாகவும் வருவன்னு சொன்னாரே, ஒருவேளை இங்கே வந்து நிற்கிறது பாபாவா இருக்குமோ அப்படின்னு அவருக்குள்ள ஒரு எண்ணம். சரி, பாபாவாவே வந்து நிற்கிறாரு அப்படின்னா நாம் ஏதாவது ஒன்று கொடுக்கணும்ல. சரி, அப்போ என்ன நினைக்கிறாருன்னா, நான் ரெண்டு பிஸ்கெட் கொண்டு வந்து போடுவேன், சரி அப்போ பாபாவா இருந்தால் அந்த நாய் வந்து சாப்பிடணும் அப்படின்னு வந்து மனசுக்குள்ள இவர் நினச்சிக்கிட்டு கொண்டு வந்து பிஸ்கெட் போடுறாரு. இதில் இதில் ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா, பொதுவாகவே நம்ம பிஸ்கெட் போட்டால் நாய் சாப்பிடதானமா செய்யும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, இங்கே தான் ஒரு விஷயமே இருக்குது. தம்பி என்ன பண்ணுறாங்க, பிஸ்கெட் கொண்டு வந்து போடுறாங்க, நாயும் வந்து சாப்பிட்ருச்சு.
இவருக்கு வந்து உடனே ஒரு நாள் இது பாபாவா தான் இருக்குமோ, ஆமோ பிஸ்கெட் போட்டுமே சாப்பிட்டுருச்சே அப்படின்னு ஒரு சந்தோஷம். திரும்ப மறுநாள் அதே போல் வந்து நிற்கிறாங்க, திரும்ப அதே நாய் வந்து நிற்குது. அப்போ தம்பிக்கு வந்து ஒரு டவுட் வந்துருச்சு, இது சாதாரணமாக ரோட்டில் போகக்கூடிய ஒரு நாயாக தான் இருக்கும், அது எப்படி பாபா அங்கே வந்தாருன்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ மனசுக்குள்ளே ஒன்று நினைக்கிறாரு. என்னன்னா அவங்க பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாயெல்லாம் இருக்குது. இப்போ நான் பிஸ்கெட் கொண்டு வந்து போடுவேன், இந்த நாய் எதுவும் சாப்பிடக்கூடாது, நீங்கள் மட்டும் இப்போ புதுசாக வந்துச்சுன்னா அந்த நாய் மட்டும் சாப்பிட்டதுன்னா இது நிச்சயமாக பாபா தான் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டு பிஸ்கட் கொண்டு வந்து போடுறாரு. என்ன ஒரு ஆச்சரியம், எந்த நாயுமே அந்த பிஸ்கெட்டை சாப்பிடல. பாபாவா வந்து இவருக்கு காட்சி கொடுத்ததுல அந்த நாய் மட்டும்தான் சாப்பிட்ருக்கு. தம்பிக்கு வந்து ஒரே ஆச்சரியமா போச்சு, என்னது இது, எப்படி இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஓடி போயிட்டு அவங்க தங்கச்சியை கூட்டிட்டு வந்து காமிக்கிறார். இங்க பாரு, நான் பிஸ்கெட் போட்டேன், இந்த நாய் எதுவுமே சாப்பிடல, இப்போ புதுசா வந்ததுல இந்த நாய் மட்டும்தான் சாப்பிடுது, நீ என்னன்னு பாரு அப்படின்றாரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தொடரலைங்க, இது தொடர்ந்தே வந்து நடந்துகிட்டு இருக்கு. பொதுவாக ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த நாய் கரெக்டாக வியாழக்கிழமை அப்படின்னா மட்டும்தான் அவரோட கண்ணில் வந்து அது படுதான். அப்போ தம்பி வந்து இந்த பதிவெல்லாம் நம்மகிட்ட சொல்லணுன்ற நினைக்கும் போது, பாபா நீங்கள் வந்தது நீங்கள் தான் எனக்கு தெரியும், இப்போ நீங்கள் வந்து பிஸ்கெட் சாப்பிட்றீங்களா, கொஞ்சம் மூஞ்சி அப்படி தூக்கி என்னை கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்துப்பேன், இது வந்து நான் அக்காவுக்கு அனுப்புவேன்ல இந்த ஃபோட்டோவை அப்படின்னு வந்து தம்பி கேட்டிருக்காங்க. தம்பி இங்கே பாருங்க பாபா, கொஞ்சம் மூஞ்சி அப்படி தூக்கி காமிங்க அப்படின்னதும் இப்படி அழகாக அப்படி தூக்கி காமிக்கிறதுக்கு பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கு அவர் சொல்கிறது, அந்த பார்க்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் அப்போ கேட்டேன், தம்பி என்னதான் இருந்தாலும் ஒரு வீடியோ கிளிப் இருந்தால் கூட நீ மற்ற நாய்களாம் போடுறேன்ற அதெல்லாம் எப்படிப்பா சாப்பிடாம இருக்கும் அப்படின்னு நான் கேட்டால், இதற்காகவே அவர் வீடியோ பதிவு ஒன்று எடுத்திருக்காரு. ஆமாங்க, உண்மையாகவே மீதி எந்த நாயுமே பிஸ்கெட்னா தாராளமாக சாப்பிடுதானுங்க, ஆனால் சாப்பிடவே இல்லைங்க. ஆனால்
ஜூ பாருங்கம்மா, பிஸ்கெட்டு போடுறேன் பாருங்க பாருங்கம்மா. Zoo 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 zoo.
எவ்வளவு ஆச்சரியமாக இருக்குல்லங்க. அத்தனை நாய் இருந்தோம், ஆனால் ஒன்று கூட வந்து பிஸ்கெட் சாப்பிடவே வரல. ஆனால் பாபா உருவத்தில் வந்திருந்த பைரவர் மட்டுமே பிஸ்கெட் சாப்பிட்ருக்காரு. இதுவே மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அருள்பாண்டி, உண்மையாகவே சொல்கிறேன், பாபா உங்களை தேடி வந்திருக்காரு. சரியா?
அதோட அவங்க ஊரில் அவங்க பக்கத்து வீட்லேயே தெரிஞ்சவங்க வீட்லேயும் யார் வீட்லேயும் பாபா கிடையாது. அவங்க வீட்லேயும் பாபாவை ஃபோட்டோவாக கூட யார் வீட்லேயும் கிடையாது. ஏன் அவங்க ஊரில் கூட எதுவும் பாபா கோவில் அந்த மாதிரி கூட எதுவுமே கிடையாது. ஆனால் ஒரு நாள் வந்து நினைக்கிறாரு, பாபா எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்கே, நீங்கள் எனக்கு தரிசனம் கொடுப்பீங்களா? இப்போ எங்கள் ஊரில் எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே நீங்கள் கிடையாது, ஆனால் நீங்கள் எனக்கு எப்படி பாபா தரிசனம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து வெளியே வராரு. ஒரு வண்டி ஒன்று ஹார்ன் அடிச்சுட்டு வேகமாக ஒரு கார் ஒன்று போகுது. காருக்கு பின்னாடி யார் இருப்பா?
சும்மா ராஜா மாதிரி பாபா வந்து ஆசீர்வாதம் பண்றாரு. நீ ஏன் என்னை தேடுற, நான் உன் கூட தான் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அந்த ஊருக்குள்ள அந்த நேரத்துக்கு அந்த கார் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. கார்ல பின்னாடி பாபா ஆசீர்வாதம் பண்றாரு. எனக்கு வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லைக்கா. அப்பா அவர் சொல்றாரு, அக்கா இந்த மாதிரி நீங்க எல்லாம் கேட்டிருக்கீங்களா, நீங்க எனக்கு வேணா கேட்டு சொல்லுங்களேன், கேட்ட நேரத்துக்கு பாபா வந்து காட்சி கொடுப்பாரா, இந்த மாதிரி எல்லாருக்குமே நடக்குமா, எனக்கு இந்த மாதிரி நடந்ததுக்கா அப்படின்னு அந்த தம்பி அவ்வளோ ஆச்சரியமா சொன்னாரு. அப்போ நான் தம்பிக்கிட்ட சொன்னேன், தம்பி நிச்சயமா பாபாவை நினைச்சு பாபான்னு கூப்பிட்டா எங்க இருந்தாலும் எப்படியாவது அவர் காட்சி கொடுப்பாரு. ஆனா பாபாவுக்கு ரொம்ப பிடிச்சதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், பொறுமையும் நம்பிக்கையும் நம்ம கிட்ட இருக்குன்னா அவர் வேற எங்கேயும் போக மாட்டாரு, நமக்குள்ளேயே தான் அவர் இருப்பார். இந்த ரெண்டு மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில நிச்சயமா அவர் வந்து நமக்கு காட்சி கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். ஒரு நாள் அவங்க வீட்டுல இருந்துகிட்டே பாபாவுக்கு டெஸ்ட் வைக்கிறாரு. என்னன்னா, பாபா எனக்கு உங்களை இப்ப பார்த்தே ஆகணும், ஏதாவது ஒரு ரூபத்துல எனக்கு வந்து காட்சி கொடுங்க பாபான்னு இவர் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப திடீர்னு அவங்க தங்கச்சி வந்து ஒரு பொருள் வந்து இந்தாண்ணா அப்படின்னு சொல்லி கை நீட்டுறாங்க. என்னன்னு பார்த்தா பாபா படம் போட்ட ஒரு கீ செயின். இவரு என் தம்பிக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா போச்சு. நம்ம மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கோம், நான் வீட்டை விட்டு வெளியே போற மாதிரி இல்லை, ஆனா பாபா வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாரு பாரு அப்படின்னா. அப்ப அவங்க தங்கச்சி சொல்றாங்களா, நான் ரொம்ப நாளா நம்ம வீட்டுல இந்த பாபா கீ செயின் இருக்குன்னா, ஆனா என்னன்னு தெரியல, இப்ப திடீர்னு பா நான் எதையோ தேட போகும்போது இது கிடைச்சிது, அதான் உனக்கு கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு வந்து அவங்க தங்கச்சி சொன்னாங்களாம். இதே போல எல்லோருடைய இல்லங்களிலும் எல்லோருடைய உள்ளத்திலையும் பாபா வந்து இருப்பாரு. அவரை நாம தேடும் போதுதான் அவர் நமக்காக காட்சி கொடுப்பார். எந்த ஒண்ணுமே நம்ம தேடினாதானங்க நம்ம முன்னாடி வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயமும் சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். என்னன்னா, திருவாசகம் திருவாசகம்னு இப்ப எல்லோரும் எழுதிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த திருவாசகம் எவ்வளோ நாளா எங்க வீட்டுல இருந்துச்சு தெரியுமா? ஒரு அம்மா வந்து எனக்கு பரிசா கொடுத்துருந்தாங்க. எடுப்பேன், பார்ப்பேன், படிக்கிறதுன்னு ஆசையா இருக்கும், நேரம் இருக்காது, அப்படியே எடுத்து வச்சிருவேன். இப்படியே வச்சுட்டு இருந்த திருவாசகத்தை இப்ப காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அதை என் கையில வச்சுக்கிட்டே எப்படியாவது ஒரு பேஜ் எழுதிட மாட்டோமா அப்படின்னு நான் வந்து எழுதிட்டு இருக்கேன் போது ஒரு கால நேரம்னு ஒண்ணு இருக்குல்ல, அப்பதான் அது நமக்கு வந்து கண்ணில் படுன்னுவாங்க. அதே போல ஒரு அம்மா அம்மா சொல்றாங்க, அம்மா எங்க வீட்டுல திருவாசகம் புத்தகம் எத்தனையோ வருட காலங்களா இருக்கு, இப்ப நான் வந்து புதுசா வாங்கணும்னு முயற்சி செய்தேன், சரி இருந்தாலும் ஒரு எண்ணம் வந்து பூஜை அறையெல்லாம் அப்படியே சுத்தம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், திருவாசகம் புக்கு எங்க வீட்லயே இருக்குமா அப்படின்றாங்க. அப்ப எத்தனை வருடங்களா அவங்க வீட்டுல இருந்திருக்கு. அப்ப நம்ம ஒரு தேடுதல் இருக்கு இல்லையா, ஒரு இறை பக்தி என்பதே அதுதானங்க. நம்முடைய தேடுதல் எந்த அளவுக்கு இருக்குன்றதை பொறுத்து தான் கடவுளோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். குருவாக இருந்தாலும் கடவுளாக இருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு அவங்க கிட்ட நெருங்கி போறீங்கன்றதை பொறுத்து தான் அவங்க நம்மளை தேடி வருவாங்க. இப்போ பாபாவே எனக்கு பிடிக்காது, அவர் ஒரு முஸ்லீம் கடவுள் அப்படியெல்லாம் நினைச்சிட்டு இருந்த ஒரு தம்பி, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய அற்புதங்களை கேட்க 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 இப்ப நான் பாபாவோட முழு பக்தரா வந்து மாறிட்டேன் அப்படின்னு சொல்றதை கேட்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதுதான் என் சேனலுடைய வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஏன்னா குருவருள் இருந்தாலே திருவருள் தானா கிடைக்குங்க. எல்லோருக்குமே கட்டாயமா ஒரு குரு என்பவர் நிச்சயமா வேண்டும். அது நீங்க பாபாவா இருந்தாலும் சரி, மகா பெரியவாவா இருந்தாலும் சரி, இல்ல கனகம்பட்டி ஐயாவா இருந்தாலும் சரி, உங்கள் உங்களுக்குன்னு ஒரு குரு கட்டாயமா இருக்கணும், சரிங்களா? இப்ப நமக்கு குருவா பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கூட நம்ம பதிவுல வந்து வந்துட்டாரு. எவ்வளோ ஆசைப்பட்டு நம்ம எவ்வளோ தூரத்துல இருந்து இந்த பதிவுக்குள்ள வந்து இருக்கணும்னு வந்த மாதிரி இருக்கு இல்லையா? அது போலதான் நம்மளுடைய மனசும் பக்தியும் வந்து தூய்மையா இருக்குன்னா நம்மளை தேடி பல தெய்வங்கள் வருவாங்கன்றதுக்கு இதெல்லாம் நமக்கு சாட்சியா இருக்கு. சரிங்க, இன்றைய பதிவு நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நாளை இன்னும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவோடு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய். சத்தியமாவது சரவண பவே. ஓம் சாய்ராம்.